கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒன்றிய அரசினுடைய அமைச்சராக இருக்கின்ற நட்டா அவர்கள் மேட்டுப்பாளையம் நகரத்திற்கு வந்து பேசினார். இந்திய தேசியத்தில் இந்தியாவினுடைய பரப்பளவில் கொள்கை ரீதியாக அரசியல் ரீதியாக தமிழ்நாடு தனித்தே கிடக்கிறது என்று குற்றஞ்சாட்டினார். அந்த குற்றத்திலே அந்த குற்றச்சாட்டில் எவ்வளவு உண்மை இருக்கிறது, வலிவு இருக்கிறது என்பதையெல்லாம் தாண்டி இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து இந்தியாவிலேயே முதல் குரலாக இந்த குரல் ஒலிக்க வேண்டும் என்பதற்காக வெளிநாட்டிலே இருந்தாலும் இந்தியாவினுடைய இறையாண்மையை காப்பாற்றுவதற்கு எப்போதும் உள்நாட்டிலிருந்து குரல் கொடுக்கின்ற நம்முடைய முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மாமனிதர் இன்றைக்கு அயல் நாட்டிலே இருந்து கொண்டு அயல் நாட்டிலே இருந்து கொண்டு அயல்நாடும் உள்நாடும் சேர்ந்து நடத்துகின்ற இந்த தாக்குதலை எதிர்க்க வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்று அறிவுறுத்தி அவருடைய மேற்பார்வையில் இந்த கண்டன கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு தனித்தே இருக்கிறது என்று நட்டா சொன்னார். நம்முடைய முதலமைச்சர் சொன்னார், நாங்கள் டெல்லி கண்ட்ரோலில் இல்லை, அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்று சொன்னார். ஒருவர் தனித்திருக்கிறீர்கள் என்று சொன்னார். யாரை பார்த்து சொன்னாரோ அவர் சொன்னார், we are out of Delhi control என்று சொன்னார். இந்த இரண்டையும் சேர்த்து இன்றைக்கு உலகளாவ அளவில் நடைபெறுகின்ற இந்த வன்முறையை, இந்த நாட்டுக்கு எதிரான போரை நடத்துகின்ற ஆற்றல் மிக்க ஒற்றை தலைவராக நம்முடைய தலைவர் தான் இன்றைக்கு இந்திய திருநாட்டில் இருக்கிறார் என்பதற்கு கட்டியங்கூறுகின்ற விதமாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். எல்லா தலைவர்களும் விவரமாக பேசிவிட்டார்கள். நான் அதற்குள்ளே மீண்டும் செல்ல விரும்பவில்லை. ஆனால் ஒரு தொடர், ஆங்கிலத்திலே சொல்வார்கள், a chain cannot be stronger than its weakest link. ஒரு பெரிய எவ்வளவு பெரிய சங்கிலி தொடராக இருந்தாலும் அதனுடைய கண்ணி ஒரு கண்ணி குறைவாக இருந்தால், பலம் கம்மியாக இருந்தால் அந்த முழு சங்கிலியும் பயனற்றதாக ஆகிவிடும். அப்படி சில கண்ணிகளை இங்கே தொட்டிருக்கிறார்கள். அதிலே ஓரிரண்டு கண்ணிகள் விடுபட்டிருக்குமானால், அவர்கள் நேரம் கருதி விடுபட்டிருந்தால் ஒன்றிரண்டை நான் சொல்லலாமா என்று முயற்சிக்கிறேன். வெறும் முயற்சிதான், விரைவில் முடித்துக் கொள்ளுவேன். அமெரிக்காவினுடைய அமைச்சர் பீட்டர் நவரோ இந்த வரி விதிப்பு குறித்து அந்த நாட்டினுடைய தொலைக்காட்சிக்கு பேட்டியளிக்கிறார். அவர் பேட்டியளிப்பினுடைய நிமித்தம் எது, காரணம் எது? இந்தியாவிற்கு நாங்கள் ஏன் ஐம்பது சதவீத வரியை விதித்திருக்கிறோம்? அவருடைய முழு சொல்லாடலில் இரண்டு வார்த்தை பிரயோகம் மிக முக்கியமானவை தோழர்களே. ஒரு பிரயோகம், உக்ரைனிலே நடப்பது மோடி வார். இரண்டாவது, இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருப்பது பிராமினிக்கல் எக்ஸ்பிளாய்டேஷன்.
பிராமணிய சுரண்டல் நடக்கிறது ஒன்று, உக்ரைனில் நடைபெறுகின்ற போர் மோடி நடத்துகிற போர். உக்ரைனிலே ஏன் மோடி போர் நடத்த வேண்டும், பிராமணர்கள் ஏன் இந்த மண்ணை சுரண்ட வேண்டும் என்று அமெரிக்கா சொல்லுகிறது. ராமகிருஷ்ணன் சொன்னால் ஆச்சரியமில்லை, திருமா சொன்னால் ஆச்சரியமில்லை, அண்ணன் வைகோ முழங்கினால் ஆச்சரியமில்லை. இதை நூறு ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் முழங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அமெரிக்காவில் இருக்கிற அமைச்சர் சொல்லுகிறார், பிராமணிக்கல் எக்ஸ்பிளாய்டேஷன், மோடி வார். என்ன காரணம்? நன்றாக நீங்கள் கவனிக்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலை எழவே இல்லையா இந்தியாவிற்கு? எழுந்தது. இன்றைக்கு என்ன நிலை? இங்கே திருமா பேசுகிற போது சொன்னார், ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் மன்மோகன் ஆட்சி இறங்குகிற போது, ஆட்சியை விட்டு இறக்கப்பட்ட போது, மோடி பதவியேற்ற போது இங்கே சொன்னார்களே, கச்சா எண்ணெய் விலை நூத்தி எட்டு டாலர். சர்வதேச சந்தையில் நூத்தி எட்டு டாலர் கஞ்சா எண்ணெய் விற்ற கச்சா எண்ணெய் விற்ற போது இங்கே பெட்ரோல் விலை டீசல் விலை எவ்வளவு? வெறும் எழுபது ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா. மோடி வந்ததற்கு பிறகு இந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலுல கச்சா விலை எவ்வளவு? வெறும் எண்பது டாலர். வெறும் எண்பது டாலர் விற்கிற போது பெட்ரோல் விலை நூறு ரூபா, டீசல் விலை நூறு ரூபா. சர்வதேச சந்தையில் கச்சா விலை குறைகிறது, ஆனால் இந்தியாவிலே பெட்ரோல் டீசல் விலை ஏறுகிறது என்றால் இந்த சூட்சுமத்திற்கு பின்னாலே யார் இருக்கிறார்கள்? நாடாளுமன்றத்திலே குடியரசுத் தலைவருக்கு நன்றி தெரிவித்து உரையாற்றுகிற போது நான் சொன்னேன், இந்தியாவில் என்ன நடக்கிறது? ஒன்றும் நடைபெறவில்லை. ரெண்டு பேர் இந்தியாவை விற்றுக் கொண்டிருக்கிறார்கள், ரெண்டு பேர் இந்தியாவை வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னேன். மேற்கு வங்காளத்தினுடைய திரிணாமுல் காங்கிரசுடைய உறுப்பினர் வழக்கறிஞர் ஒருவர் என்னிடத்திலே கேட்டார், அந்த பெயரையும் சொல்லிவிடுங்களே. நான் சொன்னேன், அந்த பெயரை சொன்னால் என்னுடைய முழு பேச்சையும் அவை குறிப்பிலிருந்து எடுத்து விடுவார்கள் என்று சொன்னேன். வெளியிலே வந்து சொன்னேன், யார் இந்தியாவை ரெண்டு பேர் விற்றுக் கொண்டிருக்கிறார்கள்? மோடியும் அமித்ஷாவும். யார் வாங்கி கொண்டிருக்கிறார்கள்? அம்பானியும் அதானியும். அதனுடைய நீட்சி தான் இந்த ஐம்பது சதவீத வரி. இப்படி டாலர் விலை குறைந்ததற்கு பிறகும் நூறு ரூபாய்க்கு டீசல் விலை வைக்கிறதே எவ்வளவு லாபம் தெரியுமா? முப்பதாயிரம் கோடியிலே தொடங்கியது ரெண்டாயிரத்தி பதிமூணுல, இன்றைக்கு ஒரு லட்சம் கோடி. ஒரு லட்சம் கோடி வந்ததற்கு பிறகும் அந்த ஒரு லட்சம் கோடியை நீங்கள் ஏன் சோசியல் செக்டார், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, கிராம சாலைகளுக்கு, ஏழை எளிய மாணவர்கள் படிப்பதற்கு பள்ளிக்கூடங்களுக்கு நீங்கள் ஏன் செலவிடவில்லை என்று அமிர்த்யா சென் கேட்டார். அதற்கு பதில் சொல்லுகிறார்கள், நீங்கள் நாடாளுமன்றத்திலே இல்லை, நான் ஏன் பதில் சொல்ல வேண்டும்? என்ன நடக்கிறது உங்களுக்கு தெரிகிறதா? நான் இன்னும் கூட சொல்லுகிறேன், அமெரிக்காவினுடைய அத்துமீறலை இன்றைக்கு தடுக்க மறுக்கிறதே மோடி அரசு, அதற்கு என்ன காரணம்? எல்லோரும் சொல்றாங்க கண்டுக்காம விட்டுட்டாரு அல்லது உள்ள இருக்காருன்னு. இல்ல, மேத்தா ஒரு கவிதை எழுதினார், சிலம்பை உடைத்து என்ன பயன், அரியணையிலும் அதே கல்வன்.
சிலம்பை உடைத்து என்ன பயன்? அரியணையிலும் அதே கல்வன். நீங்க மோடி போடல அந்த ஐம்பது பர்சன்ட் வரிய, மோடியை போட சொன்னதே, ட்ரம்பை போட சொன்னதே மோடி தான். என்ன காரணம் என்றால் என்ன காரணம் என்றால் இன்றைக்கு இப்ப நான் சொன்ன ரொம்ப ரொம்ப தெளிவா சொன்னாங்களே வெங்கடேசனும் திருமாவும், இது ஏதோ இந்திய சந்தைக்கு எதிரான, இந்திய பொருளை பொருளுக்கு எதிரான ஒரு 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 வரி அல்ல. இது தேசத்தின் மீது நடத்தப்படுகின்ற போர். ஏனென்றால் நீங்க ஒரு பொருளுக்கு வரி விதிப்பு அதிகமானால், ஏன் நான் போட்டிருக்க சட்டைக்கு ஐம்பது சதவீதம் வரினா பங்களாதேஷ்காரன் போட்டிருக்க சட்டைக்கு ஐம்பது சதவீதம் வரி இருக்கணும். ஆனா அங்க பத்து பர்சன்ட். பக்கத்தில் இருக்கிற மலேசியா நாட்டுக்கு அதான் சொல்லணும், அங்க ஏழு பர்சன்ட். இந்தியா மீது அவர்கள் தொடுப்பதற்கு காரணம் என்னவென்றால், இப்ப எல்லாம் வெளிப்படையா சொன்னாங்க, ட்ரம்ப் எதிர்பார்த்த மாதிரி நீங்க இல்ல, அல்லது நீங்க கூட்டு களவாணி. என்ன கூட்டு களவாணி? காஷ்மீரிலே போர் நடத்தினார்கள், ஆபரேஷன் சிந்தூர். அந்த விவாதத்திலே கலந்து கொண்டு நான் கேட்டேன், இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சொல்லுகிறார், இந்த பகல்காம் தாக்குதல், காஷ்மீரில் தாக்குதல் நடத்தப்படுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக அமெரிக்காவினுடைய ராணுவ அமைச்சர் என்னை தொடர்பு கொண்டு, இன்னும் இரண்டு நாளில் பாகிஸ்தான் உங்கள் மீது போர் தொடுக்க போகிறது, தாக்குதல் நடத்த போகிறது என்று சொன்னார். நாங்கள் விழித்துக் கொண்டோம். சொன்னது யார்? ஜெய்சங்கர். எங்கே சொன்னார்? நாடாளுமன்றத்தில். நான் கேட்டேன், பாகிஸ்தான் பக்கத்து நாடு உங்கள் மீது தொடுக்க போகிற தாக்குதலை எங்கோ இருக்கிற அமெரிக்கா சொல்லுகிறவரை நீங்களும் மோடியும் அமித்ஷாவும் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள், என்ன நட்டு கொண்டிருந்தீர்கள்? பதில் இல்லை. இருபத்தி நான்கு முறை இருபத்தி நான்கு முறை ட்ரம்ப் சொல்லுகிறார், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற பிரச்சனையை, போரை நான் தான் தீர்த்து வைத்தேன். நாங்கள் கேட்டோம், அவையிலே சொன்னோம், ஒரு வல்லரசு நாடு அமெரிக்கா, அவர் சொல்லுகிறார் நாங்கள் தான் தீர்த்து வைத்தோம் என்று. அப்படியானால் அது உண்மையா பொய்யா சொல்லுங்கள். நாடாளுமன்றத்திற்கு வரவே இல்லை, வரவே இல்லை. ஆக இப்படி ஒரு சூட்சுமம், எதையும் கண்டுகொள்ளாமல் எதை வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் அதானிக்காக அம்பானிக்காக என்று சொல்லுகின்ற அந்த சூட்சுமத்தை நடத்தி கொண்டிருக்கிற அரசு இந்த அரசு. நான் இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்றேன், சட்டப்பூர்வமா சொல்றேன். ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு அண்ணன் வைகோ அவர்கள் எல்லோரும் சேர்ந்து உருவாக்கிய ஆட்சி, வாஜ்பாய் தலைமையிலே ஒரு ஆட்சி. அந்த ஆட்சியிலே திராவிட முன்னேற்ற கழகம் அங்க வகித்தது. அப்ப இந்தியாவினுடைய தொழில்துறை அமைச்சராக இருந்தவர் அண்ணன் முரசொலி மாறன். அப்போது என்ன நடந்தது? W T O, World Trade Organization, உலகத்தில் இருக்கிற எல்லா தொழிலையும் தீர்மானிக்கின்ற, ரெகுலேட் என்று சொல்லுகின்ற, ஒழுங்குபடுத்துகின்ற உச்சபட்ச அமைப்பு வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன். அதுல இல்லாம ஒரு மிளகு வர முடியாது, சீரகம் வர முடியாது, கடுகு போக முடியாது. அங்க கேட்டுட்டு தான் எல்லாம் பண்ணணும். அங்கே முரசொலி மாறன் பேசினார், வளர்ந்த நாடுகளை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக இதே அமெரிக்கா அன்றைக்கு சட்டம் கொண்டு வந்த போது அவர்தான் சொன்னார் இந்தியாவின் சார்பில், you are not a global government.
நீ உலக அரசாங்கம் அல்ல எங்களை கட்டுப்படுத்துவதற்கு, எங்களுடைய உரிமைகளை நாங்கள் பாதுகாப்போம் என்று குரல் கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதே இயக்கம்தான் இன்றைக்கும் உலக வர்த்தக மையத்தை எதிர்த்து, அமெரிக்காவை எதிர்த்து குரல் கொடுக்கிறது. என்ன காரணம்? மோடி எவ்வளவு பெரிய கோழை என்பதற்கு உதாரணம் சொல்லட்டுமா? ஐம்பத்தாறு இன்ச்சு நாடாளுமன்றத்துக்கு வருகிறார், நானே நிறுத்தினேங்கிறார். போர் நடந்து கொண்டிருக்கிறது பாகிஸ்தானோடு. அதே காலகட்டத்தில் அந்த வாரத்தில் United Security Council, United Nation Security Council, இந்தியாவினுடைய இந்த ஐநா சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சில் இருக்குல்ல, அந்த கவுன்சில் ஒரு நாடு அவ்வளவு சாதாரணமாக போக முடியாது. இந்தியா அதுக்குள்ள போறதுக்கே நாற்பது வருஷம் ஆச்சு. ஆனால் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிற போது ஐநா சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் பாகிஸ்தான் உறுப்பினராக எலெக்ஷன்ல ஜெயிக்குது. ஜெயிக்க வச்சது யார்? அமெரிக்கா. பாகிஸ்தானுக்கு உதவி செய்கிறார் ட்ரம்ப். ஐநா சபையின் உறுப்பினராக வருவதற்கு இந்த அமெரிக்கா தான் பாகிஸ்தானுக்கு உதவுகிறது. அதே ட்ரம்ப் தான் நான் போரை நிறுத்துறாங்கிறாங்க. இவ்வளவு நண்பராகவும் எதிராகவும் ஒரே நேரத்தில் ஒரு மனிதனால் இருக்க முடியுமா? அதை ஏற்றுக்கொள்வதற்கு மோடி இன்னமும் இருக்கிறாரே, என்ன காரணம்? எல்லாம் போய்விட்டது. இவ்வளவு சூட்சமும் இருக்கிறதா உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆனால் ஒன்றை சொல்லி முடிக்க வேண்டும். இப்படிப்பட்ட அசாதாரண சூழ்நிலை ஏற்கனவே வந்ததில்லையா? வந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த போது அன்றைக்கு அதிபராக இருந்த புஷ் இரண்டு விதமான வரி விதிப்பு, sector based taxation, universal taxation or composite taxation. ஒரே மாதிரியான வரி விதிப்பு எல்லா பொருளுக்கும் ஒண்ணுதான். இன்னைக்கு பண்ணிருக்கிறது தான். நீங்க திருப்பூருக்கு மட்டும் பயப்படுறீங்க. திருப்பூர்ல முத முதல்ல புண்ணு லேசா தெரிஞ்சிருக்கு, அதனால பயப்படுறீங்க. உங்களுக்கு உள்ளே கொடுக்கப்பட்டிருக்கிற விஷமா மருந்தா ட்ரம்போ மோடியோ நமக்கு கொடுத்துருக்கிறத, இது திருப்பூர்ல ஒரு புண்ணு நகத்துக்கு கீழே தெரியுது, அவ்வளவுதான். இது இன்னும் உள்ள எதை எதெல்லாம் பாதிக்குன்னு தெரியாது. ஏன்னா இது பின்னாலாடைக்கு மட்டுமல்ல, ஜவுளிக்கு மட்டுமல்ல, யூனிவர்சல் டாக்ஸேஷன், எல்லா பொருளுக்கும் டாக்ஸேஷன். இந்தியாவில் எந்த பொருளாக இருந்தாலும் டாக்ஸேஷன் இதுதான். மன்மோகன் சிங் காலத்தில் இது வந்தது. வந்தபோது அவர்தான் சொன்னார், நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் வரியை விதித்துக் கொள்ளுங்கள், but we will not accept universal taxation. எல்லா பொருளுக்கும் ஒத்துக்க மாட்டோம். ஒவ்வொரு துறையாவா, டிஃபென்ஸ்ல நான் பொருள் வாங்குறேன், ராணுவத்துக்கு நான் தளவாட வேணும், அதுக்கு என்ன வரி? ஜவுளிக்கு என்ன வரி? பதப்படுத்தப்பட்ட உணவுக்கு என்ன வரி? எல்லா வரியும் ஒன்னாக்காத, எந்தெந்த பொருளுக்கு எந்தெந்த துறைக்கு பிரினாங்க. ஏன் பிரிக்க வேண்டும் என்று கேட்டத்தில் மன்மோகன் சிங் நாடாளுமன்றத்தை சொன்னார், இவர்கள் ஏதாவது ஒரு பொருளுக்கு வரியை விதித்தால் அந்த பொருளை நான் வேறு நாட்டிலிருந்து வாங்கிக் கொள்ளுவேன். வாங்குவது மட்டுமல்ல, ஒருவேளை இவர்கள் அபரிதமான வரியை விதித்தால் அதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் லிபரலைசேஷன், தாராளமயமாக்கம், உலகமயமாக்கம். அவர்கள் என்ன சுமையை தருகிறார்களோ அந்த சுமைக்கு நான் தீர்வு காணுவேன். ஏனென்றால் நான் பொருளாதாரம் படித்தவன், பொருளாதார மேதை, நான் டீ விற்றவர் அல்ல. டீ விற்பது இழிவல்ல, ஆனால் நாட்டை விற்கக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லல. இதெல்லாம் சொன்னார்.
அவர் பொருளாதார மேதை. அம்பேத்கர் எழுதிய ப்ராப்ளம் ஆஃப் ருபி, ஒரு நாணயத்தின் பிரச்சனை என்கின்ற அம்பேத்கரின் புத்தகத்தை படித்துவிட்டு தான் என் சிந்தனையை துவக்கினேன் என்று ராஜ்யசபாவிலே ஒப்புக்கொண்டவர். அப்ப ஒரு நாடு ஒரு மீது வரி, ஒரு இன்னொரு நாடு மீது வரி விதிக்குமானால் அந்த வரி விதிப்பை எப்படி தற்காத்துக் கொள்ளலாம் என்பதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் லிபரலைசேஷன். அன்னைக்கு சிபிஎம் ஒத்துக்கல, சிபிஎம் ஒத்துக்கல, எல்லா கட்சிகளும் ஒத்துக்கல. ஒத்துக்கலனா அவர் கொண்டு வந்துட்டு சொன்னார். அவர் சொன்ன வார்த்தை இன்னும் நாடாளுமன்றத்தில் இருக்கிறது. I honestly believe, I honestly believe, I honestly believe history will be kinder to me than the contemporary media and politicians. நான் திடமாக நம்புகிறேன், வரலாறு உன்னை என்னை ஒரு நாள் கருணையோடு பார்க்கும். இன்றைக்கு இருக்கிற பத்திரிகைகளும் அரசியல்வாதிகளும் என்னை விமர்சிப்பார்கள். நான் எடுத்த முடிவுகளால் என்னை வரலாறு கரிசனத்தோடும் கருணையோடும் பார்க்கும் சொன்னவர் மன்மோகன் சிங். நான் மோடிக்கு இப்பவும் சொல்றேன், நாங்க ஏதோ எதிர்கட்சி உங்களை திட்டுங்கிறதுக்காகலாம் போடல. நீ ரொம்ப உள்ளபடியே யோக்கியனா இருந்தா, உனக்கு உள்ளபடியே தேசபக்தி இருக்குமானால் இந்த பாரத மாதாக்கு ஜி கீழே வேணாம். மன்மோகன் சிங் என்ன சொன்னாரோ அவர் என்ன செய்தார்? அந்த வரி விதிப்புக்காக புஷ் இருந்த போது அதை ஏற்றுக்கொள்ளாமல் செக்டாரா பிரிச்சுட்டு என்ன சொன்னார்னா, டேரிஃப் கட், எதுக்கெல்லாம் டேரிஃபை குறைக்கலாம், லிபரல் பாலிசி உள்நாட்டுக்குள்ள, அப்புறம் டாக்ஸ் ஹாலிடேஸ் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க விடுமுறை நாட்கள், இந்த மாதத்திலிருந்து இந்த மாதம் வரைக்கும் இந்த பொருளுக்கு வரி கிடையாது. இந்த நான்கையும் கொண்டு வந்து தாராளமயமாக்கலை உலகமயமாக்கலை மிகப்பெரிய கொள்கையாக கொண்டு வந்து அதற்கான கடும் எதிர்ப்பை சந்தித்து வரலாறு என்னை ஒரு நாள் கருணையோடு பார்க்கும் என்று நம்புகிறேன் என்று சொல்லிவிட்டு மரித்து போனவர் மன்மோகன் சிங். மன்மோகன் சிங் அறிவுக்கு முன்னால் மோடியினுடைய அறிவு வேண்டியதில்லை. மன்மோகன் சிங்கினுடைய நாணயத்திற்கு முன்னால் மோடியினுடைய நாணயம் சொல்ல வேண்டாம். மன்மோகன் சிங்கினுடைய நேர்மைக்கு முன்னால் மோடியின் நேர்மை வேண்டவே வேண்டாம். மன்மோகன் சிங்கினுடைய தேசபக்திக்கு முன்னால் மோடியின் தேசபக்தி மிக கேவலமானது. நான் இப்போதும் மோடிக்கு சொல்கிறேன், எங்களுடைய தலைவர்கள் எல்லோரும் உன்னை கண்டித்தார்கள், நான் வயதிலே சிறியவன், கண்டிக்கவில்லை. இன்னமும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. மன்மோகன் சிங் என்ன செய்தாரோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்பெஷல் பேக்கேஜ், அப்படிப்பட்ட ஒரு புது கொள்கை, அமெரிக்கா இருந்து விட்டு போகட்டும், எனக்கு சம்பந்தம் இல்லை, நான் யோகியன், நான் திருடன் அல்ல, நான் களவாணிக்கு துணை போக மாட்டேன், என்னை நம்புங்கள். மன்மோகன் சிங் எப்படி காப்பாற்றினாரோ அப்படிப்பட்ட ஒரு கொள்கையை வகுத்து திருப்பூர் பின்னலாடையை மட்டுமல்ல இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை அமெரிக்காவின் பிடியிலிருந்து காப்பாற்றுவேன் என்கின்ற துணிச்சல் வருகின்ற நாடாளுமன்ற கூட்டத்தில் நிர்மலா சீதாராமன் மனைவியாகோ அந்த அம்மா என்ன பண்ணுப்பான் சொல்ற இடத்துல கையெழுத்து போட்டு.
இந்த அரசாங்கத்திற்கு இருக்குமானால் அந்த நாயம் நாணயம். மன்மோகன் சிங் என்ன செய்தாரோ அப்படிப்பட்ட ஒரு புது கொள்கையை கொண்டு வந்து திருப்பூரை மட்டுமல்ல இந்தியாவை காப்பாற்றினால் நீங்கள் பிரதமராக இருப்பதற்கு யோகிதை உள்ளவர்கள். இல்லை என்றால் மன்மோகன் சிங் சொன்னார், history will be kinder to me என்று சொன்னார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இதை செய்ய தவறினால் வரலாறு உங்களை எச்சில் உமிழும், காரி உமிழும், தூக்கி எறியப்படுவீர்கள். அதை செய்யக்கூடிய முதல் தகுதி படைத்த இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய தோழமை கட்சிகளும் அதை தலைமைதாகுகின்ற வல்லமை மிக்க ஒரு தலைவனாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மாமனிதரும் இருக்கிற வரை நிச்சயமாக உங்களை விடமாட்டோம், உங்களை திருத்தியே தீர்வோம் என்கின்ற அந்த உறுதியை ஏற்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.